மந்திரி சபையில் இடம் வேண்டும், அதிகார பகிர்வு வேண்டும்னு சொல்றாங்க. திருமாவளவன் ஏற்கனவே இதை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். கம்யூனிஸ்டுகள் உழைப்பாளர்களுக்காக என்று சொல்லி அவர்களை பார்க்கறதே இல்லை, பெட்டி பாம்பாய் அடங்கி இருக்கிறார்கள். ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேர்தல் வர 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 தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெறும், இண்டி கூட்டணி உதிரும். இதுதான் எனது கணக்கு. அது மட்டும் இல்ல, தம்பி விஜய் 2-3 நாளா பெரிய கூட்டத்தை கூட்டுறாரு. அவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு நான் கேட்டுக்கிறேன், கொஞ்சம் ஸ்கிரிப்ட் எழுதி தர்ற தம்பிக்கிட்ட கொஞ்சம் சரி பார்த்து எழுதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா மீனவர்களை பற்றி ஒன்று சொல்லியிருக்கிறார். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்ததற்கு பின்பு 3700 பேர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்பே தூக்கு தண்டனையிலிருந்து 6 மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் யாரும் உயிரிழக்காத அளவிற்கு பாதுகாப்பாக இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதே மாதிரி நாகப்பட்டினத்துல போய் அங்கே வந்து ரயில் தொழிற்சாலை இருந்தது காணோன்னு ஏதோ பாவம் அவரு வசனகர்த்தாவை கொஞ்சம் மாத்தணும் அப்படியே சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா 75,000 பெட்டி நமது பெரம்பூர் ரயில்வே தட்டி தொழிற்சாலையில வந்தே பாரத்துக்கு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் மெட்ரோ ரயில் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி ஆச்சு. ஆனா இன்னைக்கு 75,000 பெட்டி அங்க செஞ்ச மட்டும் இல்லாம 65, 69 வந்தே பாரத் நம்ம இந்த ரயில்வே ஃபேக்டரியில பெரம்பூர்ல ரயில்வே பெட்டி தொழிற்சாலையில உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனால தம்பி வந்து ஒரு அலமாட்டி காடை பத்தி சொல்றாரு, ரயில்வே பத்தி சொல்றாரு, நாகப்பட்டினத்தை பத்தி சொல்றாரு. ஆக அவரோட ஸ்கிரிப்ட் ரைட்டர் அவரை கொஞ்சம் சரி பார்க்கணும். இல்ல ஒருவேளை அவருக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா எங்களை மாதிரி உள்ளவங்க கிட்ட சரித்திரம் என்னப்பா, ஒரு 25 வருஷமா பாலிடிக்ஸ்ல இருக்கிறோம், திடீர்னு ஒரு அரசியலுக்கு வந்த உடனே என்னன்னு புரியல. அதனால தம்பிகிட்ட கொஞ்சம் எழுதி கொடுக்கறவரை சரியா எழுதி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா வர்றவங்க வந்து அதை கேட்கறதுக்காக வரல, அவங்க எல்லாம் அவரை பாக்குறதுக்கு வர்றாங்க, அவங்க ஓட்டு போடுறதுக்கும் வரல, ஒரு கூட்டம் வராங்க. ஆனா சொல்றத கொஞ்சம் சரியா சொல்லணும். ஒன்னே ஒண்ணுல நான் அவரோட உடன்படுறேன். மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டிற்கு முதலீடை ஈர்க்க செல்கிறாரா, முதலீடு அளிக்க செல்கிறாரா என்றால் அதுல வந்து எனக்கு ஒப்புதல் உண்டு. இன்னும் அவர் திமுகவை தீவிரப்படுத்தணுமே தவிர திமுக எதிர்ப்பை தீவிரப்படுத்தணும். ஆனா இன்றைய காலகட்டத்தில் நிச்சயமாக திமுக வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும். மக்கள் விரோத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஜிஎஸ்டியில மக்கள் இவ்வளவு பலன் பெற போறாங்க, அதை பற்றி ஒண்ணும் இல்லை. உங்களோடு சொல்லிட்டு கலர் கலரா சட்டையை போட்டுட்டு ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு வித்தியாசம் என்னன்னா, ஷூட்டிங்ல இருந்த விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு. அரசியல் இருந்த முதலமைச்சர் ஷூட்டிங்ல இருக்காரு. தினம் ஒரு விதவிதமான சட்டையை போட்டுட்டு எதையோ பேசிக்கிட்டு, இதெல்லாம் தவிர்க்கணும். யதார்த்தமான அரசியலாக எல்லாம் உலா வருவோம். அதான் எனக்கு கருத்து.
ரொம்ப பலமா எதிர்க்கிறாரு மேடம். எல்லா இடங்கள்லயுமே திமுகவையும் பாஜகவையும் பயங்கரமா எதிர்க்கிறாரு. இது தொடர்ந்துகிட்டே போகுமே. சரியான பதிலடி கொடுக்கணும்னு நீங்க.
நாங்க தான் பதிலடி கொடுத்துட்டோமே. நான் மீனவர்களை பத்தி சொன்னாரு, மீனவர்களை நான் தம்பிக்கு சொல்லிட்டேன். அதே மாதிரி போன வாட்டியே பிரதமர் எல்லாரையும் பாதுகாக்கிறான்னு சொன்னாரு, இஸ்லாமியரை பாதுகாக்கலன்னு சொன்னாரு. இன்னைக்கு முத்தலாக் என்று இஸ்லாமிய பெண்களை முத்தலாக்கிலிருந்து விடுவித்து அவர்களை பாதுகாத்த பிரதமர் மாத்திரம் இல்ல, இன்னைக்கு எல்லா இடங்களிலும் இஸ்லாமிய பெண்கள் அதிகமா வாக்களிக்கிறதுனால தான் உத்தரப்பிரதேச போன்ற இடங்களை வெற்றி பெறுகிறோம். இந்த தேர்தல் இந்த சுற்றுப்பயணத்தை பொறுத்த மட்டும் அவர் வந்து வேற வேற மாதிரி பேசியிருக்கார். திமுக எதிர்ப்பு நிச்சயமாக அவர் தீவிரப்படுத்த வேண்டும் என்பதுல எந்த மாற்று கருத்து இல்ல. பாஜகவை எதிர்க்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. ஏனென்றால் பாஜக நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கு. தம்பி, எனக்கு கிட்னி திருட்டு நடந்து கொண்டிருக்குப்பா. கிட்னி திருட்டுக்காக விசாரணைக்காக 4 அதிகாரிகளை சென்னை உயர் நீதிமன்றம் போடணும்னு சொன்னா அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போறாங்க. இப்ப கிட்னி திருட்டை நீங்க ஆதரிக்கிறீங்களா தமிழ்நாடு அரசு? ஆக விஜய் இத மாதிரி பிரச்சனைகளை எடுத்து பேசினா நல்லது. இன்னும் ஏனென்றால் மக்களுக்காக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் திமுகவுக்கு எதிராக பேசித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் மக்கள் திமுகவுக்கு எதிராக இருக்கு.
அமித்ஷாவை சந்திச்சப்ப எடப்பாடி முகத்தை காரம் மாறி முகத்தை மூடி மூடி போனாரு. அதனால ரெண்டாவது இடம் வந்து விஜய்க்கு வேறே கொடுத்துருவாரு, எடப்பாடியார் கொடுத்துருவாருன்னு மாணிக் தாக்கூர் எம்பி சொல்றாரு.
இப்ப மாணிக் தாக்கூர், இப்ப திடீர் மாணிக் தாக்கூரை போய் நீங்க விருதுநகர்ல போய் கேட்க, அவர் எந்த அளவிற்கு அந்த மக்களுக்கு உதவி செய்யறாருன்னு. அது ஒண்ணு. நான் கூட சொன்னேன், இப்ப நான் ஏற்கனவே கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல சொன்னேன், வேர்க்குதுப்பா கர்ச்சீப் கிர்ச்சீப் கொடுத்துறாதுங்க. நான் ஒருவேளை முகத்தை தொடச்சேன்னா, ஏற்கனவே கேமரா முன்னால் தான் நிக்கிறேன், முகத்தை தொடச்சிட்டேன்னா ஐயோ கேமரா முன்னால் இருந்து முகத்தை மறைச்சாங்கன்னு நீங்க சொல்லிடுவீங்க அப்படின்னு. இப்ப அங்க போட்டோ எடுத்தாச்சு, அமித்ஷா அவர்களை தான் பார்க்க போறேன்னு அண்ணன் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் முகத்தை மறைக்கிறதுல என்ன இருக்கு? எதுலதான் நீங்க பாலிடிக்ஸ் பண்ணணும்னு கிடையாதா? அதனால மாணிக் தாக்கூருக்கு வேற வேலை இருந்தா போய் பார்க்க சொல்லுங்க. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இன்னைக்கு தமிழகத்திற்கு நல்லது செய்யணும்னா அது பிஜேபியாலேயோ அதிமுக கூட்டணியால தான் செய்ய முடியும்.
அந்த பாஜக அதிமுக கூட்டணி, அதாவது அதிமுக உள்கட்சி பிரச்சனை இருக்கு இல்லையா, அதுக்கு மெயின் காரணமே பாஜக தான். ஆம புகுந்த வீடும் பாஜக புகுந்த நாடும் இப்படிதான் இருக்கும்னு சொல்லி செல்வ பெருந்தகை நேற்றும் திரும்ப.
செல்வ பெருந்தகை எங்களை பத்தி சொல்றதுக்கு முன்னால அவங்களோட நிலை என்ன என்பதை அவர் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, செல்வ பெருந்தகை போய் ஸ்டாலினை போய் பாப்பாராம், திருமாவளவன் போய் ஸ்டாலினை பாப்பாராம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா அண்ணன் எடப்பாடி போய் அமித்ஷாவை பார்த்தா, ஆகா அமித்ஷாவை பார்த்து ஏங்க கூட்டணின்னு இருந்தா, கட்சி தலைவர்கள் கூட்டணி இருந்தா பேசதான் செய்வாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னு எனக்கு தெரியல. இதுல இருந்தே திமுக வளவளத்து போயிருக்கிறது மட்டும் இல்ல, செல்வ பெருந்தகை ஆமை புகுந்த வீடை பற்றி இவர் பேசிக் கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி இப்ப எப்படி இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். இவர் புகுந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்குன்னு காங்கிரஸ்காரங்க கிட்ட கேட்டாதான் தெரியும். அதனால இன்றைய காலகட்டத்துல என்னை பொறுத்த மட்டில் ஒரு சந்திப்பு நடந்தாலே அது, இப்ப நானும் தம்பி விஜயபாஸ்கரும் உள்ள பேசிட்டு தான் இருந்தோம். நாங்க அரசியலுக்கு எவ்வளவு பேசுவோம் இல்லைன்னு, இவங்க என்ன பேசுனாங்க எப்படி பேசுனாங்க அப்படின்னா, ஆக ரெண்டு கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசுவது இயல்பு, இயற்கை. அதையே நீங்க செயற்கையா எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் எதிர்கூட்டணியை பார்த்து நீங்கள் எவ்வளவு பயந்து போய் இருக்கிறீர்கள் என்பதுதான். செல்வ பெருந்தகை நான் கேட்கிறேன், அவங்க தலைவர் ஒருத்தர் வந்து 117 இடம் கேட்போம்னு சொன்னாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? போய் கேட்டுவாரா? வேங்கை வயல்ல பிரச்சனை, இன்னைக்கு நான் ஆணவ கொலையை எதிர்க்கிறேன்னு செல்வ பெருந்தகை சொல்றாரு. கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருவீங்களா? எல்லாத்த விட செல்வ பெருந்தகை ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஜெயக்குமார் உங்க மாவட்ட தலைவர் வெட்டி சாய்க்கப்பட்டார் இந்த மண்ணில், அவங்க மண்ணில் திருநெல்வேலியில. கண்டுபிடிச்சீங்களா? அதை கேட்க துப்பு இல்ல இந்த ஆட்சியில பேசுறீங்க வந்துட்டு வர.
பிரச்சாரத்துக்கு வந்த தொண்டர்கள் வந்து செருப்பு காலணிகளோட கோயில் மேலே ஏறினாங்க திருவாரூர்ல விஜய் பிரச்சாரத்துக்கு வந்தவங்க.
அது தவறு. தம்பியே கூட வேல் கையில வாங்கும்போது செருப்பை கழட்டி இருந்திருக்கணும், அதுவும் தவறு. சிலதெல்லாம் இப்ப ஆரம்ப காலத்துல அவருக்கு சிலது தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால மக்கள் உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து. இப்போ காலையில கூட நான் ஒரு நிகழ்ச்சிக்கு போனேன், அதுல வேல் இருந்தது, உன்னை நான் செருப்பை கழட்டி போட்டிருந்தேன். இது வந்து ஒரு உணர்வு. அதனால அவரும் மத நம்பிக்கைகளை மதிக்கணும், அவர் தொண்டர்களுக்கும் அதை சொல்லி கொடுக்கணும் என்பது எனது கருத்து.